ஓர் அழகான கிராமம், பசுமை நிறைந்த சூழல், தோட்டங்கள், சிறிய காடுகள் என்று அமைதியாக இருந்தது. மக்கள் அன்றாடம் தோட்ட வேலைக்கு செல்வார்கள். ஒற்றுமை நிறைந்த கிராமம். அந்த ஊரில் பொன்னபர் என்ற முதியவர் இருந்தார். அவருக்கு முத்தழகு, வைரம் என்று இரண்டு மகன்கள், இருவரும் இரட்டை பிறவிகள். பொன்னப்பருக்கு முன் போல் தோட்ட வேலைக்கு செல்ல முடியவில்லை. கட்டிலில் படுத்திருந்தார். இரவு உணவை முடித்துவிட்டு வெளியே கட்டிலில் படுத்திருந்த பொன்னப்பர் தன் எந்த மகன்களையும் அழைத்தார். இதோ பாருங்கப்பா, எனக்கு வயதாகிவிட்டது. என்னால் தோட்ட வேலைக்கு செல்ல முடியவில்லை. நமக்கு இருப்பதோ குறைவான நிலம்தான். 2 காணி நிலம்தான் இருக்கிறது. நீங்கள் இருவரும் ஆளுக்கு ஒரு காணி நிலமாக அதை வைத்துக் கொள்ளுங்கள், பாடுபடுங்கள். எதிர்காலத்தில் எவரிடத்திலும் கையேந்தாமல் வாழ வழி அதுதான். உடனே வைரம், அப்பா, எனக்கு எந்த வேலையும் தெரியாதே, நான் அந்த காணி நிலத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும்? இங்கே இருந்து எந்த பயனும் இல்லை. அதனால் வெளியே சென்று பிழைக்கலாம் என்று எண்ணுகிறேன். ஏதாவது கடையில் சேர்த்தால் கூட பிழைத்துக் கொள்ளலாம். உங்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன் என்றான். பொன்னழகர் முத்தழகை பார்த்தார். அப்பா, கவலைப்படாதீர்கள். உங்கள் விருப்பப்படி நான் எனக்கு தரும் காணி நிலத்தை வைத்துக்கொண்டு இங்கேயே இருக்கிறேன். நீங்கள் என்னோடு இருந்து கொள்ளுங்கள். எப்படியாவது பிழைத்துக் கொள்ளலாம் என்றான் முத்தழகு. பொன்னப்பர் தன் மகன்களிடம், இத்தனை காலம் இந்த கிராமத்திலேயே வாழ்ந்து முடித்துவிட்டேன். ஏதோ இன்னும் இருப்பதோ கொஞ்ச காலம்தானே, இங்கேயே ஓட்டி விடுகிறேன். நான் முத்தழகு சொல்வது போல் அவனோடு இருந்து கொள்கிறேன் என்றார். வைரம் அருகில் இருந்த ஊருக்கு போய் மளிகை கடையில் பொட்டலம் கட்டித் தரும் வேலையில் சேர்ந்து கொண்டு முதலாளியின் வீட்டில் சாப்பிட்டு கொண்டு அங்கேயே வேலைக்காரன் இருந்தான். முத்தழகு தனக்குரிய காணி நிலத்தை போய் பார்த்தான். பொட்டல் காடாக இருந்தது. ஒரே ஒரு பெரிய மரம் மற்றும் கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது. அண்ணாந்து பார்த்தான். சரி, இந்த மரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி விற்று பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தான். அடுத்த நாள் வீட்டில் இருந்த மண்வெட்டியையும் கோடாரியையும் எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்குப் போனான். மரத்திற்கு அருகில் நின்று பார்த்தான். ஆகா, எவ்வளவு பெரிய மரம்! இதை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி விற்றால் வாழ்நாளையே ஓட்டிவிடலாம். வெட்ட வெட்ட மரம்தான் தழைத்து கொள்ளுமே, அப்புறம் என்ன கவலை என்றபடியே கோடரியை ஓங்கினான். உடனே வெட்டாதே நில் என்று குரல் கேட்டது. திடுக்கிட்டு போன முத்தழகு, யார் யார் பேசியது என்றான். நான் தான் இந்த மரத்தின் தேவதை. நீ என்னை வெட்டுவது நியாயமா? எத்தனை காலமாக இங்கே நான் இருக்கின்றேன் என்பது தெரியுமா? நீ குழந்தையாக இருந்தபோது என் நிழலில் தான் உன் தந்தை பொன்னப்பர் உன்னை படுக்க வைத்துவிட்டு அவர் வேலை செய்வார் என்றது. அப்படியென்றால் நான் எப்படி பிழைப்பது? உன்னை முழுதாகவா வெட்டுகிறேன்? கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி விற்கப் போகிறேன். வெட்டினால் நீ மீண்டும் தலைத்துக் கொள்வாயே என்றான் முத்தழகு. என்னப்பா அறியாமல் பேசுகிறார். சிறிது சிறிதாக என்னை வெட்டி கொண்டே இருந்தால் கடைசியில் என்ன மிஞ்சும்? உன் கையில் கோடாரியும் மண்வெட்டியும் இருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தக்கூடாதா என்றது. எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிறாய் தேவதையே என்றான் முத்தழகு. இதோ பார், உனக்கென்று இந்த காணி நிலம் இருக்கிறது. உனக்கு வேண்டிய விதைகளை நான் தருகிறேன். இந்த நிலத்தை முதலில் பண்படுத்து. உன் வியர்வை துளி கோடாரியிலும் மண்வெட்டியிலும் விழவிழ அவை தங்கமாக மாறிவிடும். மாறவில்லை என்றால் வியர்வை போதவில்லை என்று பொருள். புரிகிறதா? அப்படி செய்தால் நீ விரைவில் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையவாய். அதற்கு நான் உறுதி தருகிறேன் என்று மரதேவதை. சரி, மரதேவதை சொன்னபடி செய்து பார்க்கலாம் என்று முடிவு செய்தார். நிலத்திலிருந்து புல் பூண்டுகள் களைகளையெல்லாம் சுத்தப்படுத்தினான்.
கோடாரியால் மண்ணை கீறிக்கொண்டே நடத்தான். அங்கங்கே மண்வெட்டியால் சிறு வரப்புகளை வெட்டினான். அதுவரை அவ்வளவு தூரம் பாடுபட்டதில்லை. உடல் வியர்த்து கொட்டியது. அதை பற்றி நினைக்கவே இல்லை. மாலை நேரம் வந்துவிட்டது. எப்படி இந்த இடம் இப்படி ஆகியிருக்கிறது? இன்றைக்கு மழை வந்தால் நன்றாக இருக்கும். நாளை மரதேவதையிடம் கேட்டு ஏதாவது விதைத்து விடலாம் என்று சொல்லிக்கொண்டே கோடாரியையும் மண்வெட்டியின் பார்த்தார். அவனுக்கு வியப்பாக இருந்தது. அங்கங்கே தங்கமாக மின்னுவது போலிருந்தது. தேவதை சொன்னதை நினைத்து பார்த்தான். இவற்றை முழுமையாக தங்கமாக மாற்றிட வேண்டும். அதற்கு இன்னும் நன்றாக வியர்வை வர பாடுபட வேண்டும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார். மரதேவதைக்கு கேட்காமலா இருக்கும். உடனே அவன் முன் தோன்றினாள். முத்தழகு, பார்த்தாயா, இன்னும் கடுமையாக பாடுபடு. இந்தா இந்த விதைகளை நாளை விதைத்துவிடு. நன்றாக நீர் பாய்ச்சி களையெடு, அப்புறம் பார் என்று சொல்லிவிட்டு விதைகளை அவன் கையில் தந்துவிட்டு மறைந்தது. அடுத்த நாள் விடியும் முன்பே நிலத்துக்குப் போய் விதைகளை விதைக்கத் தொடங்கினார். சிறிது காலத்தில் விதவிதமான செடிகளும் கொடிகளும் வளர்ந்துவிட்டன. கத்தரி, அவரை, உருளை, மிளகாய், தக்காளி, பப்பாளி என்று பல வகையான காய்கள். வறண்டு நிலமாக இருந்து இடத்தில் இப்படி ஒரு அதிசயமா? இருந்தபடியே மரதேவதைக்கு நன்றி சொன்னான். ஆனால் மண்வெட்டியில் கோடான முழுமையாக தங்கமாக தெரியவில்லை. மத தேவதையிடம் இதை பற்றி கேட்கலாம் என்று மருத்தடியில்தான் மரதேவதையை கூப்பிட்டான். அம்மா, நீ சொன்னபடி பாடுபட்டேன். இதோ மண்வெட்டியும் கோடாரியும் முழுமையாக தங்கமாக தெரியவில்லையே என்றான். மரதேவதை அவன் முன் தோன்றினாள். மகனே, அதை பற்றி நீ கவலைப்படாதே. விளைந்திருக்கும் காய்களையெல்லாம் பறித்துக் கொண்டு போய் வெளியூர் சந்தையில் விற்று வா. தொடர்ந்து செய்து வா. விரைவில் உனக்கு எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு மறைந்தது மரதேவதை. முத்தழகு அப்படியே செய்தான். நாளுக்கு நாள் அவனுக்கு செல்வம் சேர்த்தது. ஒரு நாள் காய்கறிகள் எல்லாம் விற்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது தன் சகோதரன் வைரத்தைக் கண்டான். முத்தழகு அவனை ஊருக்கு அழைத்து வந்தான். குடிசை வீடு அழகான மாடி வீடாக மாறியிருந்தது. காணி நிலத்திற்கு அழைத்து சென்று காட்டினான். வைரத்தால் அதை நம்பவே முடியவில்லை. முத்தழகு எல்லாம் சொன்னார். அடடா, நான் எப்படிப்பட்ட தவறை செய்துவிட்டேன். இப்படி பிழைக்க தெரியாதவனாக இருந்துவிட்டேன். இங்கேயே பாடுபட்டிருந்தால் எவ்வளவோ உயர்ந்திருக்கலாம் என்று எண்ணினான். வைரத்தை பார்த்து பொன்னப்பன் மகிழ்ச்சி அடைந்தார். என்னப்பா, நீ இந்த பக்கமே எட்டி பார்க்கவில்லையே, எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டன, இப்போது எப்படி இருக்கிறாய் என்றார். வைரம் எல்லாவற்றையும் சொன்னான். உடனே பொன்னப்பர், கவலைப்படாதே, உன் காணி நிலம் அப்படியேதான் இருக்கிறது. நீயும் முத்தழகைப் போல் பாடுபடு போதும் என்றார். முத்தழகு வைரத்தை கூட்டிக் கொண்டு மரதேவதையே பார்க்கப் போனார்கள். அம்மா, இவனுக்கு வரம் தாருங்கள் என்றான். அவர்கள் முன் தோன்றிய மரதேவதை, முத்தழகு, உன் உழைப்புதான் உன்னை உயர்த்திருக்கிறது. உன் இந்த நல்ல நிலைக்கு உன் உழைப்புதான் காரணம். உன்னை நன்றாக பாடுபட வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி சொன்னேன். இப்போது நீங்கள் இருவரும் சேர்ந்து பாடுபடுங்கள். என்றைக்கும் உங்களுக்கு வளர்ச்சிதான், நல்ல வாழ்க்கைதான், மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் என்று சொல்லி மறைந்தாள். முத்தழகு தன் கோடரையை தோளில் வைத்துக்கொண்டு, ஆகா, உண்மையிலேயே இது தங்கக் கோடரிதான். வைரம் மண்வெட்டியும் தங்கமாக ஒளி வீசியது.